Hi guys, welcome to Jolly Vlogs with Pranav. So இன்னைக்கு வந்து லைக் வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஏன்னா மைக் போடலைங்க. ஸோ அதனால் ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ட்ரிப்போட எயித்து டே. ஸோ இன்னைக்கு நாங்கள் ஜெய்ப்பூரோட ஃபர்ஸ்ட் டே சைட்ஸீயிங் போக போகிறோம். ஸோ போகிறதுக்கு முன்னாடி லைக் இது வந்து நாங்கள் தங்கியிருக்கிறது வந்து டேரக்ட் கிளப் இந்த ரெசார்ட்டு. ஸோ அதனால சரி ஓகே இங்கேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து, ஏன்னா because என் அப்பா கூப்பன் இருந்தது. ஸோ கூப்பனை வந்து யூஸ் பண்ணோன்னா அது லேப்ஸ் ஆயிரும் அப்படின்னு மாதிரி சொன்னார். ஸோ அதனால தான் சரி ஓகே நாங்கள் வர்றதே வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்போ ரெண்டு ட்ரிப்போ, சரி அதனால தான் சரி இங்கேயே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஃபுட் இதுக்கு வந்திருக்கும். ஸோ இங்கே என்னென்ன ஸ்ப்ரெட்ஸ்லாம் வச்சிருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு உள்ளே போய் காமிக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஆ சில்லுன்னு இருக்குங்க இங்கே. ஸோ வாட்டர் மெலன் ஜூஸா? ஓஹோ, cold coffee and watermelon juice. இங்கெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ் தான் வச்சுருக்காங்க. அண்டு ஓ இது பிரெட்டு, இது கப் கேக்கு, இட்லி வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஸோ இது வந்து இருக்கு. ஆலு பரோட்டா அங்கே வச்சுருக்காங்க. இது வடையா? மெது வடை. இது ஆலு பரோட்டா. ஓ சேமியா இதெல்லாம் வச்சுருக்கீங்களா? அப்புறம் ஓட்ஸா? இது ஓட்ஸா வச்சுருக்கீங்க. வெஜ் ஊத்தப்பம், ஊத்தப்பம். ஸோ இது வந்து போகா. ஓகே. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சமோசா, பேன் கேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கான சாஸ்லாம் இருக்குங்க. இதெல்லாம் என்னங்க இது? பிளைன் கர்ட் அண்ட் யோகட்டா? அங்கடா இது இவ்வளோ டைப்பா? இது வந்து ஓகேங்க. ஸோ இவ்வளோ தான் இருக்குங்க. தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் சத்தியமாக சாப்பிட்ற இடம். ஸோ அது வந்து நான்வெஜ்ஜுங்க. ஸோ வெஜ்ஜில் அதெல்லாம் தான் வச்சுருக்காங்க.
ஓகே, நான் எடுத்துட்டு வந்து உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்றேன். அதை சொல்ல நினைச்சேன்.
மறந்துட்டியா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜெய்ப்பூரோட ஃபர்ஸ்ட் டே சைட் சீயிங்க்கு கிளம்பியாச்சு. ஸோ இங்கே என்னென்ன பிளேசஸ் இருக்குன்றதை இன்னைக்கு போய் தான் நாங்கள் பார்க்க போறோம். அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், என்னடா இது என்னென்ன ஸ்ப்ரெட்ல வச்சிருக்காங்கன்னு காமிச்சா அதை எப்படி சாப்பிட்றது காமிக்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏங்க
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
இந்தாங்க.
அது நேற்று ஃபுல்லாக ட்ராவல், நேற்று ஃபுல்லாக ட்ராவல், காலையில் ஏழு செம்ம பசி.
உண்மையிலே சொல்ல போனா டிராவல் பண்ணதுனால அந்த அளவுக்கு பசி எடுத்துருச்சு. அதனால தான் கொஞ்சம் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட்றத வந்து பெருசாக வீடியோ எடுக்கல. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிரைவர் ஆக்சுவலாக வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். பட் இங்கே கொஞ்சம் சில்னஸ் இருக்குங்க. இங்கே ஆக்சுவலாக ஒருவேளை நான் சொன்னது தான் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்களா எனக்கு தெரியல. பட் நான் சொன்னதான் நினைக்கிறேன். தெரிஞ்சு டெல்லிக்கு இது ரொம்ப பக்கம், ஒரு ஃபைவ் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் இருக்குன்றதுனால கூட இருக்கு. டிரைவர் எங்கே இருக்காருன்னு பார்த்துட்டு போய் எடுக்க வேண்டியதான். இதெல்லாம் வந்துட்டாரு. அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்கர் ஃபோர்ட்.
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்பர் பேலஸ். ஸோ இதுக்கு வந்து அவங்க என்ட்ரி ஃபீஸாக எவ்வளோ வாங்குறாங்கன்னா, இந்தியன் டூரிஸ்ட்டாக இருந்தால் ஒன் not two ருபீஸும், இதே நீங்கள் இந்தியன் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ ருபீஸ் வாங்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபாரினர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஃபைவ் not two rupees வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இப்போ உள்ளுக்குள்ளே என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ஸோ ஓவரால் இந்த ஆம்பர் பேலஸை கட்டினது யாருன்ற ஓவரால் ஹிஸ்ட்ரியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வாய்ஸ் ஓவரில் அட்டாச் பண்ணுறேன்.
पॉजिटिविटी अंदर।
एक मिनट, एक मिनट।
விநாயகர் தெரியாரு
क्योंकि और
ஆ ஆமா ஆ
ஆர்ச்சில் அந்த பவளத்துலேருந்து பண்ணியிருக்கிறது கோரல்.
ஓ
और कोरल जो है हर राशि में वार करता है।
இந்த ஆம்பர் பேலஸ் உங்களுக்கு ராஜா மான்சிங்னால ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டுல தான் கட்டப்பட்டிருக்கு. இது ஹிந்து மொஹல் கல்ச்சர்ல தான் இந்த ஒட்டுமொத்த பேலஸுமே கட்டியிருக்காங்க. இந்த பேலஸ்ல ஏகப்பட்ட அழகான கட்டிடக்கலைகள்லாம் கொண்டு இருக்கு. அதுலயுமே முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப பார்ப்போம் சேஷ் மஹால் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சேஷ் மஹாலை வந்து முழுக்க முழுக்க அவங்க கண்ணாடியால மேக் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அழகான கண்ணாடி அறைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திவான் இருக்கு.
அண்ட் அதே மாதிரி ராணிகளுக்கான ஏகப்பட்ட அறைகளுமே இருக்கு. இந்த பேலஸ் உங்களுக்கு ராணிகளுக்கான பேலஸா தான் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த பேலஸ்குள்ள போகக்கூடிய அந்த என்ட்ரன்ஸ்க்கு பேர் கணேஷ் போல். அந்த கணேஷ் போல்ல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வர்ணமயமான விஷயங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வரைஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட குளியல் அறைகள் இதெல்லாமே இருக்கு. ஸோ ஓவராலா இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ராணிகளுக்கான ஒரு அந்தப்புறமா தான் இருந்திருக்கு. இடம் ஓவராலா எப்படி இருக்குன்றத உங்களுக்கு நான் வீடியோல காமிக்கிறேன்.
ஸோ எங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்ப்பூர் வந்து மழையுடன் வரவேற்கிறதுங்க. குளிரவும் குளிருது, அதே செகண்ட்ல மழையை பெஞ்சிட்டு இருக்குங்க எங்க சைட்ல வந்து பாத்தீங்கன்னா. நான் எந்த அளவுக்கு பேசுறது உங்களுக்கு கேட்கும் தெரியல, because இங்க செம்ம கும்பலா இருக்கு.
गीजर रूम, गीजर बना हुआ है।
ஓ
कैसे जब वो रोल बने हुए हैं और उसमें आग जलाई।
பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாஸ்ல பெல்ஜியம் கிளாஸ் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ கிளாஸ்ல வந்து நீங்க மேல லைட் அடிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா கிளாஸ்லயுமே ரிஃப்ளெக்ட் ஆகுமா உங்களுக்கு லைட்டு.
ஒவ்வொரு கிளாஸும் வந்து போடுறதுக்கு நாளாச்சுன்னா பன்னெண்டு வருஷம் ஆச்சான்.
அதான்
ஒவ்வொரு கிளாஸும் மொத்தமா இந்த ரூம் ஃபுல்லா பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
மொத்தம் இந்த ஃபுல்லா கிட்டத்தட்ட இந்த ரூம் ஃபுல்லா அவங்க வந்து மொத்த கிளாஸுமே வந்து சின்ன சின்ன கிளாஸா இது பண்ணியிருக்காங்களா கார்விங்கு. அதை மொத்தமும் அதை மொத்தமும் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் ஆச்சான் இந்த மொத்த ரூமையும் அவங்க செஞ்சு முடிக்கிறதுக்கு. நம்மளே தெரியற பாருங்களா, ஃபுல்லா கிளாஸ் தான் அது.
आगे से
என்னது இது?
हाँ, ये टनल है, थ्री किलोमीटर थ्री किलोमीटर तक जाता है टनल, थ्री
சுரங்கம்.
तीन तीन किलोमीटर।
तीन किलोमीटर, ठीक है, हाफ किलोमीटर तक बिल्कुल पैक है, फिर उसके बाद में ओपन।
तो तो खाना ला के दे दो, हम चले जाएंगे इसी से।
अभी पूरा
थोड़ा हाँ लाइट लाइट कहाँ से आता है?
ஏங்க இங்க கொஞ்சம் லைட்டாக மழை பெஞ்சதுனால பார்த்து நடக்கணும். ஏன்னா இப்போதான் நான் கீழே விழுற மாதிரி போய் கஷ்டப்பட்டு லேண்ட் ஆகி நின்றேன். இங்க மட்டும் பார்த்து நடங்க, ஏன்னா ரொம்ப ஸ்டீப்பா இருக்குங்க.
கையெல்லாம் விரைச்சி போச்சு. வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம நெக்ஸ்ட் இடத்துக்கு போக வேண்டியதான்.
हम नहीं आएगा हमारे साथ।
இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்கர் ஃபோர்ட். அதுக்கான டிக்கெட் ஃபேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிருக்காங்க. ஸோ இங்கே வந்து அவங்க எப்படி என்ட்ரி ஃபீ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு மெயின் கேட்டில் ஒரு என்ட்ரி ஃபீ சார்ஜ் பண்ணுறாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து உள்ளே போகணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் நீங்கள் வெஹிக்கலுக்கும் சேர்த்து நீங்கள் வாங்கிக்கணும். ஸோ வெஹிக்கல் மூலியமாக ஒரு கட்டம் வரைக்கும் ஆக்சுவலாக உள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு சில வெஹிக்கல்ஸ் போகிறாங்க. பட் நாங்கள் வந்து சரி நடந்தே போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம்.
உலகம் முழுக்க எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த பெருசு அங்க இருக்கு.
தோக்குனா
கேனான் பீரங்கி பீரங்கி
பீரங்கி தான் சொல்றீங்களா?
அந்த இருபது வயசுல வந்து இதுக்கு வராங்க. வந்த உடனே வந்து திருப்பி அவர் வந்து போய் ஆக்ராவுக்கு போறாரு. நம்ம இவரை போய் பேசுறாரு.
அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்க கேட்கலாம், ஒரு சில வெஹிக்கல்ஸ் வந்து இங்கே உள்ள வருதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா, நீங்க உள்ள வரைக்கும் வரணும் அப்படின்னா அவங்க வந்து இதுக்கு என்ட்ரி ஃபீ மாதிரி சார்ஜ் பண்றாங்க வண்டிக்கு. ஸோ நீங்க ஒருவேளை அந்த மாதிரி என்ட்ரி ஃபீ சேர்த்து வாங்குனீங்கன்னா இங்க உள்ள வரைக்குமே நீங்க வந்து கார்ல வரலாம் ஒரு ஸ்டெப் வரைக்கும்.
இப்போ நம்ம வந்திருக்கிற ஃபோர்ட் பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்கர் ஃபோர்ட். இந்த ஃபோர்ட்டை ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு சவாய் ஜெய்சிங்ன்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட்டியிருக்காரு. இந்த ஃபோர்ட்டை முழுக்க முழுக்க ஆம்பர் ஃபோர்ட்டுக்கான ஒரு பாதுகாப்பு ஃபோர்ட்டா தான் அதை கட்டியிருக்காரு. ஸோ இந்த ஃபோர்ட் உங்களுக்கு செல்கா டீலா அப்படின்ற அந்த ஹில்லுக்கு மேல தான் கட்டியிருக்காங்க. அதுலேயுமே இந்த ஃபோர்ட்ல முக்கியமா யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னா மிலிட்ரிக்கு தேவைப்படுற வெப்பன்ஸ் இருக்கு வச்சுட்டு இருக்கவங்க தான் இருந்திருக்காங்க. லைக் துப்பாக்கிகள், ஆயுத தொழிற்சாலைகள் உள்ள இருந்திருக்கு, நிறைய ரகசிய பாதைகள் இந்த கோட்டையில இருந்திருக்கு, நீர்த்தேக்கம். அதே மாதிரி இப்போ முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பீரங்கியை தான் நமக்கு இந்த கோட்டையில வந்து வச்சிருக்காங்க. அந்த பீரங்கியிலிருந்து ஒரே ஒரு ஷாட்டை வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த இடத்தையுமே பிளாஸ்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஃபோர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அந்த பீரங்கியில இருந்திருக்கு. அதுக்காகவே அவங்க இந்த கோட்டை எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னா, அந்த பீரங்கி மூலியமா யாராவது ஃபயர் பண்றாங்க அப்படின்னா அவங்க அங்கிருந்து தப்பிக்கிறதுக்காக வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு குளம் மாதிரி அவங்க வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பீரங்கி மூலியமா அவங்க அட்டாக் பண்றாங்கன்னா உடனே அதை ஆன் பண்ணதுக்கு அப்புறமா சைட்ல வந்து அவங்க குதிச்சு தப்பிக்கலான்ற மாதிரி தான் செஞ்சிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு பாதுகாப்புக்கான ஒரு கோட்டையா தான் இருந்திருக்கு. லைக் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிங்க் மார்பிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்டோன்ஸை வச்சு தான் ஆக்சுவலா ஒரு சில இடங்கள்ல பண்ணியிருக்காங்க.
हाँ ठीक है,
ஆமா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோக்கு கன் பவுடர் போடணுமா இதுல?
ஓ
இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ இருபத்தஞ்சு கிலோ கன் பவுடர், இருபத்தஞ்சு கிலோக்கு இது ஐம்பது
ஆ பத்தா பத்தா
இதுல போட்டுட்டு பீரங்கி பீரங்கி ஐம்பது கிலோ, உள்ள இருக்கிற கன் பவுடர் ஐம்பது கிலோ போட்டுட்டு
அந்த இது போடணுமே, புல்லட்ஸ்ன்றது உள்ளுக்குள்ள அந்த அயர்னும் இருக்கும் இல்லையா, குண்டு,
அந்த ரவுண்ட் அயனு அதை போட்டுட்டு இது இதை வந்து எரி எரிச்சிட்டு அஞ்சு பேர் எரிக்கணுமா, அஞ்சு சைடில் அஞ்சு பேர் அடி எரிக்கணுமா இதை.
iron and steel gun powder ரெண்டுத்தையும் போட்டுருவாங்க.
ஓகே, எரிச்சிட்டு அந்த பக்கம் குளம் இருந்தால் குளத்துல குதிச்சிடணுமா.
ஓ
போல அவர் ஐடியா பண்ணிருக்கிறது தான். ஏன்னா இது வந்து அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட்ல வெடிச்சிடுமா, நீ அது பக்கத்துல இருந்தா எனக்கு நீ செதறிடுவே, பாம்புல பாம்பு அவ்வளோ வைப்ரேஷன் இருக்குமா அதுல.
அவர் அவர் பண்ற ஐடியா. ஆ
அதுக்கோசரம் அவங்க சொல்லியிருக்காங்க.
அதான் இங்கேருந்து இங்கேருந்து நாங்கள் குதிக்கணும்டா. அவங்க
அப்படி அவ்வளோ தூரம் போயிருப்பாங்க.
எப்படின்னா வழி இருக்கும், இங்க வழி வந்திருக்கும் முன்னாடி, இப்போ இப்படி இருக்கும்.
With an eight-foot screw to elevate the barrel. Over one hundred kilos of gunpowder was needed to fire the Jaiwan and marks on the bore, through which fifty kilo cannonball is fired.
The gun gun recoil is about four feet. நாலு அடி பின்னாடி போகுமா அது. அடிச்சுட்டு ஒரு அடி அடிச்சுட்டு நாலு அடி பின்னாடி போகுமா அது.
In the case it was fired more than once, the gun recoil is about four feet. The Jaiwan is beautifully decorated with auspicious symbols written and the The carriage and canopy was added in the nineteenth century by the Sawai.
இது இடம் நல்லா தாங்க இருக்கு. ஆனா என்ட்ரி ஃபீ வந்து ஒரு பீரங்கியை பார்க்கறதுக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான் ரொம்ப ஓவருங்க சத்தியமா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாகர்கர் ஃபோர்ட் அப்படின்ற ஒரு ஃபோர்ட்டுக்கு வந்திருக்கோம்.
ரூபா நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க இது இது போனோம்ல, இப்போ என்ன ஃபோர்ட் போனோம், ஜெய்கர் ஃபோர்ட் போனோம்ல. ஸோ அது பக்கத்துலேயே தான் இது இருக்கு. ஆக்சுவலாக இந்த நிகர்கர் ஃபோர்ட் அப்படின்ற ஒரு ஃபோர்ட் இருக்குல்ல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் காம்போசிட் டிக்கெட் அப்படின்ற ஒரு டிக்கெட் உங்களுக்கு வாங்க முடியும். அந்த டிக்கெட் வந்து என்ன மீன் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராஜஸ்தான் கவர்மெண்ட் டூரிசம் கீழே இருக்கக்கூடிய பிளேசஸை மட்டும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த காம்போசிட் டிக்கெட்டை யூஸ் பண்ணி போகலாம். பட் இதே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நாங்கள் இப்போ நாங்கள் வந்துருக்கிற ஃபோர்ட் வந்து அந்த டிக்கெட்டில் கவர் ஆகுது. ஆனால் வந்து இதுக்கு முன்னாடி ஜெய்கர் ஃபோர்ட்னு ஒன்று போயிருப்போம், அது வந்து அதில் கவர் ஆகலை. ஸோ இந்த மாதிரி ஒரு சில இடங்களை மட்டும்தான் அவங்க கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் குறிப்பிட்ட ஸ்பாட்ஸ் மட்டும் போகணும் அப்படின்னா நீங்கள் அந்த டிக்கெட் வாங்கிட்டு கூட போகலாம். அது ஒரே டிக்கெட் எவ்வளோ, நானூற்றி
நாற்பத்தி ரெண்டு ரூபா. நானூற்றி நாற்பத்தி.
நானூற்றி இருபத்தி ரெண்டு ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த டிக்கெட் வாங்குனீங்கன்னா, அ- அதாவது அந்த டிக்கெட்லேயே போட்டிருக்கு எந்தெந்த இடங்கள்லாம் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுறேன். அந்த இடங்களுக்கு மட்டும்தான் உங்களால் அந்த டிக்கெட்டை வச்சு போக முடியும். மீதி இடங்கள் நீங்கள் நார்மலாக என்ட்ரி ஃபீ எடுத்து தான் ஆகணும். ஒன்றும் இல்லைங்க, அதாவது என்னன்னா லைக் எல்லா இடத்துக்கும் போய் நீங்கள் என்ட்ரி டிக்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு சில இடங்கள்ல இங்கே ஒரே இடத்துல நீங்கள் எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு மீதி எல்லா இடங்களையும் இந்த என்ட்ரி டிக்கெட்டை காமிச்சு உள்ளே போய்க்கோங்க அப்படின்றத அவங்க மீன் பண்ணுறாங்க. ஆஹா,
இந்த நகர்கர் ஃபோர்ட் அப்படின்ற இந்த ஃபோர்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டுல தான் சவாய் ஜெய் சிங்ன்ற ராஜா கட்டியிருக்காரு. ஃபோர்ட்டை முழுக்க முழுக்க அவங்க ராஜாக்கள் ராணிகள் வந்து ஓய்வெடுக்கிறதுக்கான ஒரு இடமா ஆக்சுவலாக கட்டப்பட்டிருக்கு. அதுலேயுமே இந்த இடத்துல முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவேந்திர பவன் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு. ஸோ இங்கே தான் முக்கியமா ராஜா அப்புறம் அவரோட ஒன்பது ராணிகள் இவங்க எல்லாருமே அங்க தங்குற மாதிரி கிட்டத்தட்ட ஒன்பது அறைகள், ஒவ்வொருத்தருக்குமே தனி வெராண்டா அண்ட் அதே மாதிரி தனி சமையல் அறை, தனி கண்ணாடி அறைன்னு சொல்லிட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அவங்க தங்குறதுக்கான ஒரு இடமா அந்த இடத்த கட்டி விட்டுருக்காங்க. அதுலயுமே நம்ம அந்த இடத்துக்கு மேல வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளால ஒட்டுமொத்த ஜெய்ப்பூரோட வியூவை பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் ஆக்சுவலா சொல்றாங்க. ஸோ இதை நான் உங்களுக்கு ஓவராலா எப்படி இருக்கு வியூன்றதை காமிக்கிறேன்.
ஏம்பா அதுக்கு என்ன எதுக்கு உள்ள போக சொன்னீங்க? அதுக்கு
இப்பதான் வீடியோ எடுக்கிறியா?
பரவாயில்ல.
மறந்து போய், சாரி சாரி, மறந்து போய்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிட்டர்ன் வந்தாச்சு. ஸோ இன்னைக்கு நாங்கள் ஒரு சில மெயின் ஜெய்ப்பூரில் இருக்கக்கூடிய மெயின் பிளேசஸ் போயிருப்போம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் போயிருப்போங்க. ப்ளஸ் ஒன்று வந்து டைம் ஆயிடுச்சு ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இங்கே ஃபாக் இறங்கிடுச்சு. ஸோ அதனால வந்து ஜல்மஹால் வந்து போகலான்னு பிளான் போட்டோம். ஆனால் ஜல்மஹால் சுத்தமாக தெரிலங்க அந்த ஃபாகில். சரி, அதனால தான் நாளைக்கு மார்னிங்கே ஜல்மஹால் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு போகக்கூடிய பிளேசஸ்ல அதையுமே நாங்கள் ஆட் பண்ணிட்டோம். ஸோ நாளைக்கு தான் நாங்கள் வந்து ஜெய்ப்பூரில் பேலன்ஸ் உள்ள பிளேசஸை பார்ப்போம். ஸோ அதை நீங்கள் நாளைக்கு வீடியோவில் பார்ப்பீங்க. பண்ணுங்க. இந்த வீடியோ நாங்கள் போன பிளேசஸ்ல உங்களுக்கு என்ன பிளேஸ் ரொம்ப பிடிச்சதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி எத்தனை பேர் வந்து ஜோத்பூர்லேருந்து ஜெய்ப்பூர் வந்திருக்கீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷன். நாங்கள் டிராவல் பண்ணாமல் நீங்கள் டிராவல் பண்ணியிருக்கீங்க, உங்களோட டிராவல் உங்களோட டிராவல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிட்டு அப்படியே ஆல் ஆப்ஷன் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உங்களை ரெகுலராக பார்க்க முடியும். உங்களை இன்னும் சூப்பரான வீடியோ மீட் பண்ணுறேன். Until then, bye from Jolly Vlogs.